அனைவருக்கும் வணக்கம். அம்மா ஜெயலலிதா இருந்தவரை சாதுவாகவே இருந்த முதல்வர் பன்னீர்செல்வம் டெல்லி போய் பிரதமரை பார்த்து வந்த பின்னர் புயலாக மாறிவிட்டார். தமிழகம் வந்த மறுநாளே ராமமோகன் ராவ் வீட்டில் அதிரடி ரெய்டும் பதவி நீக்கமும் செய்யப்பட்டார். மேலும் ரெட்டி வீடுகளிலும் தொடர்ந்து அதிரடிகள் தொடர்கிறது. ஒரு விஷயத்தில் முதல்வர் தெளிவாக இருக்கிறார். நல்ல ஆட்சிக்கு யார் யாரெல்லாம் தடையாக இருந்தார்களோ இருக்கிறார்களோ அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்களோ அவர்களை தடையற தாக்குவது, தடைகளை உடைப்பது. ஜெயலலிதா உடல் நலமின்றி மருத்துவமனையில் இருந்தபோது மேல்நிலை அதிகாரிகளில் சில கருப்பு ஆடுகள் புகுந்து விளையாடியிருக்கிறார்கள். சில பண முதலைகளுக்கு உடந்தையாக பல ஃபைல்கள் கையெழுத்தாகியுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இடைக்கால முதல்வர் பன்னீர்செல்வத்தை அவர்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. மேலும் எதுவாக இருந்தாலும் நேராக மருத்துவமனைக்கு சென்று சசிகலாவிடம்தான் அனுமதி பெறுவது, அரசு முடிவுகளை எடுப்பது என நிழல் முதல்வராகவே சசிகலாவை நடத்தியிருக்கிறார்கள். இந்த விஷயம்தான் முதல்வரை அதிகம் உறுத்தியுள்ளது என்கிறார்கள். இப்போது முதல்வருக்கு எந்த தடையும் இல்லை. பிரதமரின் ஆசியும் ஆதரவும் இருக்கிறது. யாருக்கும் குனிந்து நடக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனவே தடைகளை உடைப்பதிலும் கொழுத்த முதலைகளையும் ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பித்துள்ளார். அவரின் அடுத்த குறி பணி நீட்டிப்பு செய்யப்பட்டு ஜெயலலிதாவின் செல்லப்பிள்ளையாகவும் அதிகார மையமாகவும் இருந்த ஷீலா பாலகிருஷ்ணன் தான் என்று கோட்டை வட்டாரத்தில் ரகசியமாக பேசிக்கொள்கிறார்கள். இந்த தகவல் கசிந்ததும் கோட்டை அதிகாரிகள் கதி கலங்கி போயிருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.